Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். மீனாவும் முத்துவும் கிறிஷோட பாட்டியை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கிறிஷையும் காணான்னு தேடுறாங்க. மீனா கண்ணு முன்னாடி கிறிஷ் இருந்தும் கிறிஷா கண்டுபிடிக்க முடியல மீனாவால. வித்யா ஏதோ ஒரு பொய்ய சொல்லி மீனாவை ஏமாத்தி அனுப்பி விட்டுறாங்க. பார்த்தா விதி விளையாடின மாதிரி ரோஹிணிக்கு வச்சாங்க ஆப்புன்னு விஜயா கண்ணுல கிறிஷோட பாட்டி மாட்டுறாங்க. விஜயா அப்பன்னு பார்த்துட்டு யோகா கிளாஸுக்காக ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கெட்டப் எல்லாம் சேஞ்ச் பண்ணி ஊரை சுத்தி வலம் வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து விஜயா கண்ணுல ரோஹிணியோட அம்மா மாட்டுறாங்க. விஜயா யோசிக்கிறாங்க, அடடா பார்வதி இங்க பாரேன் யார் வந்திருக்கான்னு அப்படின்னு பார்வதிய கூப்பிட்டு காமிக்கிறாங்க. பார்வதி, ஏய் இது அந்த சின்ன பையன் அவனோட பாட்டி தானே, உங்க வீட்டுல நான் 2-3 தடவை பாத்திருக்கேன் விஜயா. ஏய் பார்வதி, எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு, இந்த தடவை எனக்கு டாக்டர் பட்டம் கண்டிப்பா கிடைச்சிரும் பாரு அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. என்ன விஜயா சொல்ற? நீ ஒண்ணு செய், உன் போன்ல என்ன ரெக்கார்ட் பண்ணு, நான் போய் அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வரேன், நம்ம நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோம். ஏ விஜயா, அவங்க மீனா முத்து கண்ணிலே மாட்டாம திரியுறாங்க, ஆஸ்பத்திரியில இருந்தே சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்களாமே, உன்னை போய் நீ போய் கூப்பிட்டா உன்னை நம்பி வருவாங்களா அப்படின்னு பார்வதி கேக்குறாங்க. அட பார்வதி, இப்பதான் நான் கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணிருக்கேன்ல, அவங்களுக்கு ஒன்னும் அடையாளம் தெரியாது, என் முகத்தை உத்து பார்க்க மாட்டாங்க, நான் வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு வந்துடுறேன். மீனா முத்துக்கிட்ட காமிச்சா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நான் ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ண மாதிரி ஆயிடும்ல. டாக்டர் பட்டம் வாங்கி தரேன்னு சொன்னா அந்த மேடம் கிட்ட இந்த வீடியோவை காமிச்சா போதும், கண்டிப்பா எனக்கு கிடைச்சிரும். பார்வதி நீ வீடியோ எடு, நான் போய் அந்த அம்மாவை கூட்டிட்டு வரேன். நான் இன்னொரு ஆட்டோல நானும் அந்த அம்மாவும் வர்றோம். சிந்தாமணி நீங்க அப்படியே உங்க வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சிந்தாமணிய கலட்டி விடுறாங்க விஜயா. விஜயா நேரா போய் கிறிஷோட பாட்டிக்கிட்ட, மா என்னம்மா இங்க போயிட்டு இருக்கீங்க, வெயில் இப்படி கொளுத்துது, வாங்க நான் உங்களை கொண்டு போய் விடுறேன், எங்க விடணும் அப்படின்னு கேட்கும்போது, யாருமா நீங்க, வித்தியாசமா இருக்கீங்க, பேண்ட் சட்டையெல்லாம் போட்டு தொப்பிலாம் போட்டுக்கிட்டு, உங்களை எனக்கு தெரியாதுமா, விடுங்க நான் போய்க்கிறேன். இப்படி ஒவ்வொரு கோயிலா போய் திரியிறேன், மத்தியான சாப்பாட்டுக்காக கோயில்ல அன்னதானம் போடுவாங்க, அங்கதாம்மா போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கிறிஷோட பாட்டி சொல்றாங்க. அடடா, ஏன் இப்படி கோயிலுக்கு கோயில அலைஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, வாங்க நான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. நீங்க யாருன்னே தெரியாது, நான் எதுக்குங்க உங்க வீட்டுக்கு வரணும், அதெல்லாம் முடியாது, கண்டிப்பா நீங்க வந்துதான் ஆகணும். இந்த மாதிரி ஒரு பொது ஜனங்க ரோட்ல அலையிறத பார்த்தா என் மனசெல்லாம் தாங்கவே தாங்காது. பாவம் நீங்க இந்த வெயில்ல கொடை கூட இல்ல, கால்ல செருப்பு இல்ல, எவ்வளவு கஷ்டப்பட்டு அலைஞ்சிட்டு இருக்கீங்க, வாங்க அப்படின்னு விஜயா வற்புறுத்தி ஆட்டோல ஏத்திக்கிட்டு போறாங்க. இதை எல்லாமே பார்வதியும் வீடியோ எடுத்துக்கிட்டே வராங்க. விஜயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வீட்டு வாசல்ல வந்து இறங்கின உடனேயே கிறிஷோட பாட்டிக்கு, ஐயோ இது மீனா முத்துவோட வீடு இல்ல, இங்க எதுக்கு இந்த அம்மா கூட்டிக்கிட்டு வராங்க, இல்ல நான் இங்க வரமாட்டேன் அப்படின்னு கிறிஷோட பாட்டி அடம் பிடிக்கிறாங்க. உடனே விஜயா, அட வாங்கம்மா, ஏமா இப்படி அடம் பிடிக்கிறீங்க? இல்ல இல்ல, இந்த வீட்டு அம்மா ரொம்ப திட்டுவாங்க, நான் வரல, முத்துவோட அம்மா திட்டுவாங்க. அதெல்லாம் எதுவும் திட்ட மாட்டாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க, இப்ப நிறைய பேருக்கு உதவி பண்றாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமா கிறிஷோட பாட்டிய கைய புடிச்சு விஜயா வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. விஜயா ஆட்டோல வரும்போதே எல்லாருக்கும் போன் பண்ணி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனா முத்துக்கிட்ட உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்கு, வா மீனா அப்படின்னு ரொம்ப அன்பா கூப்பிட்டு வர வச்சிருக்காங்க. மீனா வீட்டுக்கு வந்த உடனே முத்துக்கிட்ட சொல்றாங்க, ஏங்க அத்தை எனக்கு போன் பண்ணி மீனா உனக்கு சர்ப்ரைஸ் இருக்கு வான்னு கூப்பிட்டாங்க, இப்படிலாம் அத்தை பேசி நான் கேள்விப்பட்டது கூட கிடையாதுங்க அப்படின்னு மீனா ரொம்ப சந்தோஷத்தோடையும் ஆச்சரியத்தோடையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயா கிறிஷ் பாட்டிய கூட்டிக்கிட்டு வர்றாங்க. அண்ணாமலையும் முத்தும் ஆச்சரியப்படுறாங்க. கிறிஷோட பாட்டி, ஆமா வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அண்ணாமலை கேக்குறாரு, டேய் இது கிறிஷ் பாட்டின்னு தெரியுது, பக்கத்துல நிக்கிற இவங்க யாரா பூச்சாண்டி மாதிரி பேண்ட் சொக்காலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, யாருங்க நீங்க அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. விஜயா உடனே, என்னங்க போங்க, என்ன அடையாளம் தெரியலையா, இதெல்லாம் கெட்டப் சேஞ்சிங் தான். ஐயோ விஜயா நீ என்ன இப்படிலாம் மாறி போயிட்ட, புடவையிலிருந்து பேண்ட் சட்டைக்கே மாறிட்டியா? எல்லாம் விஜயாவை பார்த்து ஒரே சிரிப்பு சிரிக்கிறாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, ஏன் சிரிக்கிறீங்க, ஆன்ட்டியோட கெட்டப் சூப்பரா இருக்கு ஆன்ட்டி, நல்லா இருக்கு ஆன்ட்டி அப்படின்னு. மீனா முத்தும் சரி அதெல்லாம் இருக்கட்டும், வாங்கம்மா நீங்க எங்க போனீங்க, ஆஸ்பத்திரியில இருந்து ஏமா சொல்லாம கொள்ளாம போயிட்டீங்க அப்படின்னு மீனாவும் முத்துவும் போய் கேக்குறாங்க. எங்க தெரிஞ்சீங்க, உங்க பொண்ணை பாத்துட்டீங்களா, உங்க பொண்ணு கூட தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஆமா கிறிஷ் எங்க? டேய் அத முன்னாடியே கேட்டுட்டேன், உங்க வீடு எங்க இருக்கு, யாரும் இருக்காங்களா அப்படின்னு. இந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு யாருமே கிடையாது, நான் ஒரு அனாதைன்னு. என்னது அனாதையா? உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, துபாயில வேலை பாக்குறாங்கன்னு சொன்னீங்க, அப்புறம் கிருஷ்ணன் ஒரு பேர் இருந்தானே, எங்க அவன் அப்படின்னு கேட்கும்போது கிறிஷோட பாட்டி என்ன சொல்றதுன்னு தெரியல. இல்ல அவன் வந்து அவங்க அம்மா கூட இருக்கான். சரி உங்க பொண்ணு எங்க இருக்காங்க? உண்மையிலே கிறிஷ் உங்க பொண்ணு கூட தான் போயிருக்கானா, இல்ல வேற யாராவது பொய் சொல்லி உங்க பேரனை கடத்திட்டு போயிட்டாங்களா அப்படின்னு மீனா அதட்டி கேக்குறாங்க. கிறிஷோட பாட்டி என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிக்கிறாங்க. இப்போ கிறிஷ் எங்க இருக்கான்னு நீங்க சொல்ல போறீங்களா, இல்ல நாங்க போலீஸ வர வைக்கட்டுமா? ஏன்னா நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போது ஃபுல்லா கிறிஷ் எங்க வீட்டுலதான் இருந்தான். இப்போ சொல்லாம கொள்ளாம நீங்க காணாம போன மாதிரி அவனும் காணாம போயிட்டான். நாளைக்கே நீங்களோ அவங்க அம்மாவோ குழந்தைய நாங்க தான் கடத்திட்டோம்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு நாங்கள்ல பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு மீனா பாயிண்டா கேள்வி கேக்குறாங்க. கிறிஷோட பாட்டிக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அழுக வருது. அந்த நேரம்னு பார்த்து ரோகிணி வர்றாங்க. வந்த உடனே என்ன மீனா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் போது கிறிஷோட பாட்டி ரோகிணியையும் பாக்குறாங்க. ஐயோ இந்த மீனா முத்துக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு கோவப்பட்டுட்டு, ஏன் மீனா உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பாரு யாரையாவது கூட்டியாந்து வச்சுக்கிட்டு வீட்டுல பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கத்துறாங்க. முத்து உடனே, பார்லருமா இப்ப நீ எதுக்கு டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டு இருக்க? இந்த அம்மா வந்ததுனால உனக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சு? இங்க யாருமே பிரச்சனைன்னு எதுவுமே சொல்லலையே அப்படின்னு முத்து சொல்லும்போது, இல்ல முத்து, உங்க ரெண்டு பேருனால தான் நிறைய பிரச்சனை வருது, முக்கியமா எனக்கு தான் பிரச்சனை வருது. இப்ப இந்த அம்மா வந்ததுனால எனக்கு என்ன பிரச்சனை வருமோன்னு தான் நான் யோசிக்கிறேன். என்னைய கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காகவே நீங்க நிறைய மெனக்கட்டு வேலை செய்றீங்க அப்படின்னு ரோஹிணி கத்துறாங்க. விஜயா எந்திரிச்சு போய், ஏய் என்ன ஓவரா கத்துற? இந்த அம்மாவை கூட்டிட்டு வந்தது மீனா முத்து இல்ல, நானு. இது என் வீடு, என் வீட்டுக்கு யார கூட்டிட்டு வரணும் யார கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ ஒண்ணும் அதெல்லாம் பேச தேவையில்லை அப்படின்னு விஜயா ரோஹிணியா அதட்டுறாங்க. ரோஹிணியா அப்படியே அமைதியா இருந்துட்டு அவங்க அம்மாவை முறைச்சு பாத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க அம்மா எதுவும் பேசாம அழுதுகிட்டே உட்கார்ந்துருக்காங்க. ஏமா நீங்க ஏமா அழுகுறீங்க? இது என் வீடு, நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். நீங்க இங்க சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக கூட்டு வந்திருக்கேன். நீங்க பாட்டுக்கு அழுதுகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு விஜயா சொல்லிட்டு, ஏய் போ மீனா போ அப்படின்னு அதட்டுறாங்க. நீங்க சொல்லுங்கம்மா, உங்களுக்கு நான் என்ன உதவி பண்ணட்டும்? உங்க பொண்ணு எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க, உங்க பேரை எங்க இருக்கான்னு சொல்லுங்க, நான் கண்டுபிடிச்சு அவங்களோட உங்களை சேர்த்து வைக்கிறேன். என்ன உங்க வீட்டுல சோறு போட மாட்டேன்னு உங்களை துரத்தி அனுப்பிட்டாங்களா? கவலையே படாதீங்க, விஜயா இருக்கேன். இந்த மாதிரி ஆதரவற்றோருக்கு உதவி பண்றதுக்காக மட்டும்தான் சமூக சேவைக்கு விஜயா இருக்கேன் அப்படின்னு விஜயா தன்னைத்தானே பெருமைப்படுத்திக்கிறாங்க. உடனே கிருஷ்பாட்டி, போதுமா போதும் நிறுத்துங்க, நான் ஒன்னும் அனாதை கிடையாது, எனக்குன்னு பொண்ணு இருக்கா, எனக்குன்னு பேரன் இருக்கான் அப்படின்னு ரோஹிணிய கைய காமிச்சு பேசுறாங்க. மீனா உடனே, உங்க பொண்ணு எங்க இருக்காங்க அத சொல்லுங்க அப்படின்னு அதட்டுறாங்க. அவ துபாய்க்கு போயிட்டா. பொய் சொல்லாதீங்கம்மா, உங்க பொண்ணு துபாய் எல்லாம் போகல, இதே ஊர்ல தான் இருக்காங்க. இன்னும் ரெண்டொரு நாள்ல கண்டுபிடிச்சு சொல்றமா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு மீனா கிறிஷ் பாட்டிய அதட்டுறாங்க. ரோஹிணிக்கும் கிறிஷ் பாட்டிக்கும் அப்படியே பயம் வந்து நடுங்குறாங்க, இந்த மீனா கண்டுபிடிச்சிருவாளோ அப்படின்னு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.